எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம். இதற்கு முந்தைய காணொளிகள்ல நாம தமிழகத்தில் இருக்கிற பல மாவட்டங்களை பத்தி பார்த்தோம். இப்போ நாம கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களை பத்தி இந்த காணொளியில பார்க்கலாமா? கிருஷ்ணகிரி சங்க காலத்தில் போர் வீரர்களுக்கு வைக்கப்படும் நவகண்டம் எனப்படும் நடுகற்கள் இம்மாவட்டத்தில் அதிகம் காணப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மூன்று மாநில எல்லையில் அமைந்துள்ளது. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கிருஷ்ணகிரி அணை மாவட்டத்தின் மிக முக்கிய சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இந்த அணையின் இருபுறமும் ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் குழந்தைகளுக்கான பூங்காவுடன் கூடிய மலர் தோட்டங்கள் அழகா அமைஞ்சிருக்கு. ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மிக முக்கிய தொழில் நகரம் ஆகும். மோட்டார் வாகன உற்பத்தியிலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் மிகச்சிறந்த பங்களிப்பை வழங்கி வருகிறது. தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள தனி கிராமம் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரம் அடி உயரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த இடம் இங்கிலாந்து காலநிலையை நினைவுபடுத்துவதால் ஆங்கிலேயர்கள் இதை லிட்டில் இங்கிலாந்து என்று அழைத்தார்கள். அது மட்டுமில்லாமல் கிருஷ்ணகிரியில் உள்ள ராயக்கோட்டை சிறந்த வரலாற்று சின்னமாக அமைந்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் முக்கிய பயிர் மாங்கனி ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் இந்நகரில் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி அரசின் சார்பாக நடைபெற்று வருகிறது. பெரிய அளவிலான மாம்பழ ஏற்றுமதி மண்டலம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ளது. மாம்பழ பதப்படுத்தும் தொழிலும் அத்துடன் வளர்ந்து வருகிறது. சேலம் மாவட்டம். சேலம் என்ற பெயர் சைலம் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. அப்படின்னா மலைகளால் சூழப்பட்ட பகுதின்னு அர்த்தம். கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள சேர்வராயன் மலைக்குன்றுகள் இந்த மாவட்டத்தைச் சுற்றி அமைந்திருக்கிறது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு சேர்வராயன் மலைக்குன்றுகளில் அமைந்துள்ள மிக முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். சேலம் மாவட்டத்தின் மிக முக்கிய சுற்றுலா தலமான இந்திய தொல்லியல் துறையால் பராமரிக்கப்படும் சங்ககிரி கோட்டையை தான் நாம் இப்போது பார்க்கிறோம். இந்த கோட்டை விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது. காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள ஸ்டான்லி நீர்த்தேக்கம், அதாவது மேட்டூர் அணை, உயரமான நேர்கோட்டில் அமைந்த நீர்த்தேக்கம் ஆகும். பன்னிரண்டு மாவட்டங்களின் விவசாய நிலங்களுக்கு தேவையான தண்ணீர் இந்த அணை மூலம்தான் கிடைக்குது. இப்ப நாம குறும்பப்பட்டி உயிரியல் பூங்காவை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சேலம் மாவட்டம் மாம்பழங்களுக்கு புகழ்பெற்ற நகரமா விளங்குது. சேலம் மல்கோவா வகை மாம்பழத்திற்கு பெயர் பெற்ற இடமாகும். இதனால் இதனை மாங்கனி நகரம் என்றும் சொல்லுவாங்க. குறிப்பிடத்தக்க சுற்றுலாத்தலமான ஏற்காடு மலையின் அடிவாரத்தில் சேலம் அமைந்துள்ளது. பாரம்பரியமான வெள்ளி கொலுசுகள் அதிக அளவில் தயாரிக்கப்படும் இடங்களுள் சேலம் ஒன்றாகும். மேலும் ஜவுளி உற்பத்தி, மாட்டுத் தீவனம் தயாரிப்பு, ஜவ்வரிசி உற்பத்தி தொழில்கள் அதிகம் வளர்ந்துள்ளன. சேலம் மாவட்டத்தில் கஞ்சமலை பகுதியில் இரும்புத்தாது அதிக அளவில் கிடைக்கிறது. அதனால் சேலம் மாவட்டத்துல இரும்பு எஃகு உற்பத்திக்கான தொழிற்சாலை அமைஞ்சிருக்கு. சேலம் இளம்பிள்ளையில் தயாரிக்கப்படும் கைத்தறி புடவைகள் மிகவும் புகழ்பெற்றவை. நாமக்கல் நாமகிரி என்று அழைக்கப்படும் மிக பெரிய உயரமான ஒற்றைப்பாறை இந்நகரின் நடுவில் அமைந்துள்ளது. நாமகிரி என்ற பெயரிலிருந்துதான் நாமக்கல் என்ற பெயர் உருவானது. இப்ப நாம பார்க்க போறது நாமக்கல் மாவட்டத்தை பத்தி தான். இந்நகரின் பெருமையையும் புகழையும் சேர்ப்பது நாமக்கல் கோட்டை. சங்ககால வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி ஆண்ட கொல்லிமலை பகுதி இந்த மாவட்டத்தின் மிக முக்கிய சுற்றுலா தலமாகும். மூலிகைச் செடிகள் நிறைந்த கொல்லிமலையில் அறப்பளீஸ்வரர் கோவில், தோட்டக்கலைத்துறை தோட்டம், மூலிகைத் தோட்டம், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, படகு இல்லம், தொலைநோக்கி இல்லம் போன்றவை சுற்றுலா பயணிகளை கவரும் இடங்களா இருக்குது. இம்மாவட்டத்துல கோழிப்பண்ணை முக்கிய தொழிலா உள்ளது. கோழி முட்டைகள் மற்றும் கோழி இறைச்சி ஏற்றுமதியில் முக்கிய இடம் வகிக்கிறது. நாமக்கல் மலைக்கோட்டை இந்த நகரத்தின் சிறப்பான அம்சமாகும். ஜவ்வரிசி உற்பத்தியிலும் மரவள்ளிக்கிழங்கு மாவு உற்பத்தியிலும் முன்னிலையில் இருக்கிறது. ராசிபுரம் பகுதிகளில் ஆடைகள் நெசவு, திருச்செங்கோடு பகுதிகளில் ஆழ்துளையிடும் கருவிகளைக் கொண்ட வாகனங்கள் என இதன் சிறப்புகள் ஏராளம் ஏராளம். இனி மற்ற மாவட்டங்களைப் பற்றி அடுத்த காணொளியில பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.